ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கும் அந்த அப்டேட் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்திருக்கான்னு சொல்லுங்கள். என்னென்னா நம்ம வந்து வீடியோ போட்டிருப்போம், நம்மளுடைய ஆடியன்ஸ் வியூவர்ஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நம்மக்கிட்ட கேள்வி கேட்டிருப்பாங்க, இல்லை நமக்கு ரிப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த ரிப்ளைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு, இல்லை ஒரு வாரம் கழிச்சு, இல்லைன்னா ஒரு மாதம் கழிச்சு கூட நம்ம வந்து ஆன்சர் பண்ணுவோம். நமக்கு டைம் இருக்கும்போது அவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம ஆன்சர் பண்ணுவோம். அதுதான் நல்ல பழக்கமும் கூட. நம்மளை நம்மளை வந்து நம்ம வீடியோஸ் பார்த்து நம்மளுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறாங்கன்னா நம்ம வியூவர்ஸ் நம்ம ஆடியன்ஸ்க்கு நம்ம ரிப்ளை பதில் ரிப்ளை நம்ம பண்ணியே ஆகணும். அது வந்து அப்போ தான் கம்யூனிகேட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களுக்கும் நம்மளுக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ரிப்ளை பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம டெக்ஸ்ட் தான் பண்ணுவோம், நம்ம டைப் பண்ணி தான் ரிப்ளை பண்ணுவோம் முன்னாடி. இப்போ வந்து யூடியூப் ஸ்டுடியோவில் என்னன்னா நம்ம ரிப்ளை பண்ணுறதுக்கு, ஆடியன்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு வாய்ஸ் மெசேஜே கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம டைப் பண்ணியிருந்தோம், இப்போ வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குற ஆப்ஷன் வந்திருக்கு, ரெக்கார்ட் ஆப்ஷன். ரெக்கார்ட் நம்ம வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தா அது ரெக்கார்ட் ஆகி அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம பேசுறது கேட்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா டெக்ஸ்ட்டும் வந்துடுது ஆட்டோமேட்டிக்காக, அதுவே டெக்ஸ்டாகவும் வந்துடுது. நம்ம டைப் பண்ணி அடிக்க தேவையில்லை, அந்த ஒரு டைமிங் நமக்கு வந்து மிச்சமாகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து சரியாக வந்து டைப் பண்ண தெரியாது. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணிடலாம், ஈஸியாக வந்து வாய்ஸ் மெசேஜ்லேயே கொடுத்துடலாம். அதுவே கன்வெர்ட் ஆகி ரெக்கார்ட் ஆகி வாய்ஸ் மெசேஜாகவும் அவங்களுக்கு ரிப்ளை போயிடும். அதே மாதிரி டைப்பும் வந்துடும். தமிழ் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட் எது பண்ணாலுமே அது டைப்பாகவும் அவங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன்ல இப்போ கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்திருக்கா பாருங்க, நீங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா? நானே இன்னைக்கு தான் வந்து என்னுடைய ஆடியன்ஸ்க்கு நான் வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தேன். அப்படியே நான் டெஸ்ட் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், டெக்ஸ்ட்டும் வருது. நான் என்ன பேசுறேனோ அது டெக்ஸ்டாகவும் வருது, அதாவது எழுத்தா எழுத்துலையும் வருது. பார்க்கலாம் வாங்க, டெமோ பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நான் வந்து ரெண்டு பேருக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுத்து டெஸ்ட் பண்ணியிருப்பேன். அதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் எப்படின்னு எப்படி பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன் இல்லைங்களா, யூடியூப்பில் போயிட்டு என்னுடைய வீடியோ ஒன்று வந்து நான் எடுக்க போகிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டேன். யூன்னு இருக்கு இல்லைங்களா கீழே, அந்த யூவில் போயிட்டு நான் என்னுடைய வீடியோ வந்து ஒன்று எடுக்க போகிறேன். இங்கே கீழே யூன்னு இருக்கும், அங்கே போயிட்டு என்னுடைய வீடியோ ஒன்று எடுக்க போகிறேன். சுற்றிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், டவர் கொஞ்சம் கம்மியாக வருது, அதனால சுற்றிக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரூமில் டவர் கிடைக்கல, அதனால நான் வேறு ரூமில் வந்துட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. பாருங்கள், ஓப்பன் ஆகிட்டு, நான் இப்போ ரீசெண்டாக போட்டது தான் ஓப்பன் ஆகிட்டு. இதில் வந்து சைட்டில் வந்து மெசேஜ் பண்ணியிருப்பாங்கல்ல நம்ம ஆடியன்ஸ், நம்ம வியூவர்ஸ் ஏதாவது மெசேஜ் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி மெசேஜ் பண்ணதுக்கு நான் வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தேன், ரிப்ளை. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் டெமோ நான் வந்து சொல்கிறேன், எப்படி போகிறது என்ன பண்ணுறதுன்றது நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நான் வந்து இந்த மெசேஜ் வந்து ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. இதில் வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க இல்லையா, நிறைய பேர் இல்லை, கொஞ்சம் பேர், ஒரு நாலஞ்சு பேர் பண்ணியிருப்பாங்க.
இதை பாருங்க, தெரியுதுங்களா? மெசேஜ் பண்ணியிருக்காங்கல்ல, அதுக்கு வந்து ஒரு ரெண்டு பேருக்கு தான் நான் வந்து ரிப்ளை பண்ணி டெஸ்ட் பண்ணேன், எப்படி போகுது அப்படின்னு டெஸ்ட் பண்ணேன். நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டைரெக்டாக நம்ம பேசுகிற மாதிரியே இருக்கும். நம்ம ஆடியன்ஸ் வந்து நம்ம ரிப்ளை வந்து மறுபடியும் கேட்கும் போது அவங்களுக்கு நம்ம வந்து டைரெக்டாக பேசுகிற மாதிரியே இருக்கும். அவங்களுக்கும் வந்து ரொம்ப உற்சாகமாக இருக்கும். நம்ம போடுற வீடியோஸை அவங்க தொடர் தொடர்ச்சியாக பார்க்கறதுக்கு இதுவும் ஒரு நல்ல மெத்தட் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், என்னுடைய வியூவர் வந்து என்கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐ மீன் என்னோட ஆடியன்ஸ் என்கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, எனக்கு தெரியலே, எனக்கு தெரியவே இல்லை சிஸ்டர், அப்புறமா தான் தெரிஞ்சது. நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது வெட்டுக்கிளியை பற்றி போட்டிருப்பேன், அது தெரியுதா தெரியுதான்னு கேட்டிருப்பேன். அதனால அவங்க பார்த்துட்டு சொல்கிறாங்க, எனக்கு தெரியவே இல்லை சிஸ்டர், அப்புறமா தான் தெரிஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இப்போ வந்து இந்த புது அப்டேட் யூஸ் பண்ணி வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்கேன் பாருங்கள், எப்படி ரெக்கார்ட் ஆகிருக்கு பாருங்கள். இது பாருங்கள், இதை டச் பண்ணுற பாருங்கள்.
ஓகே சிஸ்டர், உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுல்ல, எனக்கு சந்தோஷம் தான் சிஸ்டர். Thank you. தொடர்ந்து என் சேனலுக்கு நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி சிஸ்டர்.
ஈஸியாக எனக்கு டைப் பண்ணுற வேலையே இல்லை. இவங்க கொடுத்த அந்த ஆப்ஷன் டச் பண்ணேன், உடனே வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகிடுது. ஒரு செக் ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் தான் எடுக்குது அது வந்து ப்ராசஸ் ஆகிறதுக்கு. ப்ராசஸ் ஆகிடுச்சுன்னா பக்காவாக ஒர்க் அவுட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் டெக்ஸ்டாகவும் வருது. நம்ம பாட்டுக்கு டொக்கு டொக்குன்னு டைப் பண்ணிட்டு இருப்போம்ல, அந்த வேலை வந்து நமக்கு ரொம்ப மிச்சமாகுது. பாருங்க, இப்போ இந்த வாய்ஸ் ரெக்கார்டுக்கு கீழே வந்து ஷோ டிரான்ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த ஷோ டிரான்ஸ்கிரிப்ட் நீங்கள் வந்து டச் பண்ணீங்கன்னா அப்படியே எழுத்தாக வருது. ஜூம் பண்ணி காமிக்கவா? ஏய் ஜூம் ஆகல. ஓகே, அப்படியே எழுத்தாக வருது பாருங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல, நான் ரொம்ப கிட்ட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. டெக்ஸ்டாக வருது, சரிங்களா? ஸோ இது ரொம்ப ஈஸி தானே, ஈஸி மெத்தட் தானே நமக்கு. சொல்லுங்கள் நீங்களே, உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். சரி, எப்படி நம்ம இதை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு டெமோ ஒன்று காமிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நம்ம பேக் வந்துடுறேன் நான். இப்போ வந்து ஒய்டி ஸ்டுடியோ வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இது இங்கே பாருங்க, இங்கே வந்து நான் இந்த ஒய்டி ஸ்டுடியோ ஆன் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஓப்பன் ஆகுதுங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஆன்சர் பண்ண வேண்டிய வீடியோஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். நம்ம ஆடியன்ஸ்க்கு வந்து நம்ம ரிப்ளை பண்ணாமல் இருப்போம் இல்லையா? ஸோ அதில் ஏதாவது ஒரு வீடியோவை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். நான் ஆடியன்ஸ்க்கு ரிப்ளை பண்ணாத ஒரு வீடியோ எடுக்கிறேன். ஒய்டி ஸ்டுடியோவுக்கு போயிட்டு நம்ம வந்து ஆடியன்ஸ்க்கு ரிப்ளை பண்ண வேண்டிய வீடியோ வந்து எடுத்துக்கணும், செலக்ட் பண்ணணும். எப்படி செலக்ட் பண்ணணும்னா, கண்டென்ட் இருக்குங்களா, ஆஸ் it is எப்பொழுதும் போல் அதில் கீழே வந்து கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா, இந்த கண்டென்ட் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணால் உங்களுடைய வீடியோஸ்லாம் ஓப்பன் ஆகும். அதில் வந்து எந்த வீடியோவுக்கு நீங்கள் வந்து உங்கள் ஆடியன்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ரிப்ளை பண்ண போறீங்க அப்படின்றத நீங்கள் ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எதுக்கு ரிப்ளை பண்ண போகிறேன்னா, எனக்கு ரெகுலராக ஒரு ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, அவங்களுக்கு நான் வந்து பண்ண போகிறேன், அதை நான் காமிக்கிறேன். டச் பண்ணிக்கணும், அந்த வீடியோவை நான் டச் பண்ணிட்டேன்.
வீடியோ ஓப்பன் ஆச்சு இல்லைங்களா? அப்படியே நீங்கள் தள்ள நம்ம தள்ளனோம்னா கீழே வந்து கமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த கமெண்ட்ஸில் வரிசையாக என்ன இருக்கும், இந்த தம்ஸ் இப்படி மேலே, அப்புறம் டவுன்னு ஒன்று இருக்கும், அப்புறம் வந்து பாக்ஸ் இருக்கும், மெசேஜ் பாக்ஸு. நம்ம வந்து டெக்ஸ்ட் மெ டெக்ஸ்ட் மெசேஜ் கொடுக்குற பாக்ஸ் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் ஹார்ட் ஒன்று இருக்கும் இருக்கும் பாருங்கள். மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கும். மூணு இல்லை, ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து ஹார்ட் ஒன்று கொடுத்துருங்க, அவங்களுக்கு இன்னும் பூஸ்டாக இருக்கும், நம்ம ஆடியன்ஸ்க்கு இன்னும் பூஸ்டாக இருக்கும் நம்ம ஹார்ட் கொடு கொடுத்தோம்னா. அப்புறம் வந்து லைக் ஒன்று நம்ம நம்மளே லைக் பண்ணலாம். நம்மளுக்கு நம்மளே லைக் பண்ணுறதா அது அர்த்தம் இல்லை. நிறைய பேர் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்றாங்க. நம்ம ஆடியன்ஸ் நம்மளுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம லைக் அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக லைக் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? நமக்கு நம்மளே லைக் கொடுக்குற மாதிரி அர்த்தம் இல்லை. இது தான் ஒரு லைக் கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம், பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த மெசேஜ் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, மெசேஜ் பாக்ஸ் டச் பண்ணுங்க. டச் பண்ணால் எப்படி ஒரு வருதுங்களா, இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வருது இல்லை. இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸில் இங்கே பாருங்க, நம்மளுடைய சேனல் லோகோவுக்கு நேராக ஒரு டேப்லெட் காலம் இருக்கு. அது பக்கத்தில் கோடு கோடா கோடு கோடா சின்ன சின்னதாக கோடு கோடா வாய்ஸ் மெசேஜுக்கு உண்டான அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்த இந்த கோடு தான் ஃப்ரெண்ட்ஸ் அது. இந்த இந்த குட்டி குட்டியாக லைன் இருக்கு இல்லைங்களா, இந்த லைன் வந்து டச் பண்ணுங்க. நான் டச் பண்ணுறேன். முதல்ல அவங்க என்ன நமக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். என்னென்னா அவங்க பாருங்க, எனக்கு வந்து என்ன அனுப்பியிருக்காங்கன்னா voice and song meaning very good அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. அதுக்கு நான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ண போகிறேன். அதனால இந்த பாக்ஸ் டச் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வருது. அந்த என்னோட லோகோக்கு நேராக ஒரு டேப்லெட் காலம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வெளியில் வந்து சின்ன சின்னதாக கோடு இருக்குது. அந்த லைனை வந்து நான் டச் பண்ணுறேன். டச் பண்ண உடனே இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நமக்கு ஷோ ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை டைரெக்டாக டச் பண்ணிக்கணும். டச் பண்ண உடனே இப்போ வந்து நம்ம வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே வந்து நான் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்ததுனால எனக்கு வந்து சில ஆப்ஷன்ஸ் வந்து வரல. ஏன்னா நான் அந்த ஆப்ஷன்லாம் ஃபில் பண்ணிட்டு தான் நான் அந்த வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தேன். இப்போ நீங்கள் புதுசாக பண்ணீங்கன்னா அந்த பாக்ஸ் நீங்கள் டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கேள்வி கேட்கும், உங்கள் ஃபோன் கேட்கும், வெரிஃபிகேஷன் ஏதாவது கேட்கும். அப்போ நீங்கள் அதை படித்து பார்த்துட்டு என்ன வெரிஃபிகேஷனோ அதை நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைனாலும் கொஞ்சம் பேக் வந்துட்டு மறுபடியும் நீங்கள் அகைன் வந்து நீங்கள் அதை டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெக்கார்டு ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து பாக்ஸ் டச் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வருது இல்லை, அப்போது நான் அந்த லைன் டச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த ரெட் கலர் ரவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம டச் பண்ணிட்ட பிறகு நம்ம வந்து பேச ஆரம்பிச்சிடலாம், அவங்களுக்கு ஆன்சர் சொல்ல ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து அவங்களுக்கு ஆன்சர் சொல்ல போகிறேன். டச் பண்ணிட்டு thank you sister, ரொம்ப நன்றி. எப்பவுமே நீங்கள் வந்து எனக்கு வந்து ஆதரவு தரீங்க. எப்பவுமே நீங்கள் இது எனக்கு வந்து ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்கீங்க. தொடர்ந்து என் சேனலை பாருங்கள் சிஸ்டர். Thank you.
பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து இப்போ ஆஃப் பண்ணிடுறேன் இதை, சரிங்களா? அகைன் அதை நம்ம டச் பண்ணணும். இப்போ டச் பண்ணி டச் பண்ணிட்டேன், சரிங்களா? டச் பண்ணோடனே இந்த மாதிரி வந்துடுது. இப்போ ப்ளே, அந்த அம்புக்குறி மாதிரி ஒன்று வந்தது இல்லைங்களா, அதுதான் ப்ளே சிம்பிள். அதை டச் பண்ணோம்னா ப்ளே ஆகும். வாய்ஸ் ரிப்ளை அப்லோடிங் அப்படின்னு வருது. நம்ம வாய்ஸ் ரிப்ளை கொடுத்தோம் இல்லையா, அது வந்து ப்ராசஸ் ஆகுது, கொஞ்சம் நேரம் எடுத்துக்குது. One or two three seconds அந்த மாதிரி தான் எடுக்கும். அப்புறம் நம்மளுக்கு வந்து ப்ராசஸ் ஃபினிஷ் முடிஞ்சிடும். பாருங்க, இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு பாருங்க. அந்த ஒயிட் கலர் அம்புக்குறிக்கு நேராக ஒரு கோடு மாதிரி இருக்கு பாருங்க. அப்படின்னா நம்ம வாய்ஸ் நம்ம கொடுத்த வாய்ஸ் மெசேஜ் ஃபினிஷ் ஆயிட்டுன்னு அர்த்தம். இப்போ அதை நம்ம அந்த அம்புக்குறியை நம்ம டச் பண்ணலாம். அதான் ப்ளே பட்டன். அது அந்த முக்கோணம் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ப்ளே பட்டனை டச் பண்ணலாம். அந்த ப்ளே பட்டனை டச் பண்ணிட்ட பிறகு கொஞ்ச நேரம் அப்படியே ப்ராசஸ் ஆகும்.
Thank you sister, ரொம்ப நன்றி. எப்பவுமே நீங்கள் வந்து எனக்கு வந்து ஆதரவு தரீங்க. எப்பவுமே நீங்கள் எனக்கு வந்து ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்கீங்க. தொடர்ந்து என் சேனலை பாருங்கள் சிஸ்டர். Thank you.
ஓகேங்களா
பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து இப்போ ஆஃப் பண்ணிடுறேன் இதை, சரிங்களா?
ஐயோ
அகைன் அதை நம்ம டச் பண்ணணும்.
வாய்ஸ் மெசேஜ் வருதுங்களா, நம்மளுடைய ஆடியன்ஸ்க்காக ஹாப்பியாக இருக்கும். சரிப்பா, எல்லாரும் எதிர்க்கும் நம்ம வந்து வாய்ஸ் மெசேஜ் ஓப்பன் பண்ணி கேட்க முடியாது, நம்ம டெக்ஸ்ட்டு படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கீழே வந்து ஷோர்ட் டிரான்ஸ்கிரிப்ட்னு இருக்கு இல்லைங்களா, அதை டச் பண்ணால் அப்படியே வேர்டாக தெரியும். நம்ம பே நம்ம பேசுறது அப்படியே வார்த்தைகளாக நம்ம டைப் பண்ணி அனுப்புகிறோம்ல, அந்த மாதிரி அதுவே ஆட்டோமேட்டிக்காக டைப் ஆகி வார்த்தைகளாக வந்து இங்கே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஈஸி தானே, ஈஸி மெத்தட் தானே நமக்கு கொடுத்துருக்காங்க. இது நல்ல அப்டேட் தானே, இதுக்கு ஒரு தம்ஸ்அப் பண்ணலாம்ல, நம்ம தேங்க்யூவும் சொல்லலாம் இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து என் சேனலை பாருங்கள். இது வந்து குறிப்பிட்ட ஒரே பர்டிகுலர் கேட்டகரி மட்டும் இல்லை என் சேனல், இதில் எல்லாமே கலந்தது தான். எல்லாமே ஒரு குட் வைபாக தான் இருக்கும், எல்லாமே கலந்தது. நீங்கள் அடுத்தடுத்து வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரிஞ்சிக்கும். அப்படி இல்லைன்னா என்னுடைய சேனல் அபவுட்டில் பாருங்கள், அதில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் கொடுத்துருப்பேன். நான் என்ன என்ன வீடியோலாம் போடுறேன் அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளைன் அபவுட்டில் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். பாருங்கள், எனக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. உங்களுடைய பொன்னான நேரங்களை எனக்கு ஒதுக்கி பார்க்குற உங்களுக்கு கீழே வச்சுக்கிற ஃபோனை. ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.